ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் ரொம்பவுமே நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல்ல டிஎன்பிஎஸ்சிக்கான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே லாஸ்ட் மினிட்ல ரிவிஷன் பண்றதுக்கான வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா டிஎன்பிஎஸ்சி யூனிட் சிக்ஸ்ல லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்ல லெவன்த் எத்திக்ஸ்ல லெசன் செவன் அண்ட் எயிட் வந்து கம்பைன் பண்ணி பார்க்க போறோங்க. ஏன் வந்து இது நான் ஒரே லெசனா ஒரே டாபிக்கா கொடுத்துருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவன் அண்ட் எயிட்ல நம்மளுக்கு தமிழ்நாடு ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும் டீடைல்ஸ் ரொம்பவுமே கம்மியா தான் இருக்கும். மீதி எல்லாமே எத்திக்ஸ்னா என்ன, எத்திக்ஸ் பத்தி எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான டீடைல்ஸ் தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ரெண்டு லெசனையும் நம்ம ஒமிட் பண்ணக்கூடாது இல்லையா? அதுல என்ன மாதிரியான தமிழ்நாடு ஹிஸ்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வருது அப்படின்றத கலெக்ட் பண்ணி நான் ஒரே வீடியோவா வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செவன்த் லெசன் பார்க்கலாங்க. செவன்த் லெசனோட டைட்டில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றத பாருங்க. அறவியலின் இயல்பும் அறச்செயல்களும். இதுதான் அந்த லெசனோட டாபிக். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செவன்த் அண்ட் எயித் லெசன் ரெண்டுத்துலயுமே எத்திக்ஸ் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்மளுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுலயுமே நம்மளுடைய தமிழ் அறிஞர்கள் பத்தி, தமிழ் இலக்கியங்கள் பத்தி என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருக்காங்களோ அதுதான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸா உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அப்படின்றத யார் சொல்லியிருக்காங்கன்னா திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலும்பில்லாத புழு வெயில்ல காயறது போல அன்பில்லாதவங்களை அறம் உறுத்தும் அப்படின்றதுதான் திருவள்ளுவர் இந்த திருக்குறள் மூலியமா சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. செல்வம் உள்ள போது வறியோருக்கு வழங்கியும் செல்வம் இல்லாத போது உள்ளதை உடனுண்டும் வாழ்வதே மானுட அறமாகும் அப்படின்னு யார் சொன்னதுன்னா ஔவையார் சொல்லியிருக்கார். உங்ககிட்ட செல்வம் இருக்கும்போது யாரோ கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்தோம், செல்வம் இல்லாத போது உள்ளதை உடனுண்டும் வாழ்வது மானுட அறமாகும்னு ஔவையார் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா செயலே வாழ்வாகும் செயலின்றி வாழ்வில்லை அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா புத்தர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம செயல் ஒரு செயல் செய்யறோம் இல்லையா, செயல் செய்யறதுதான் வாழ்வு, செயலில் செய்யாம இருக்கிறது வாழ்வறதுக்கு இதுவும் இல்ல அப்படின்னு புத்தர் சொல்லியிருக்காங்க. நான்காவது கொஸ்டின் பாருங்க. உருப்பசியும் ஓவாப்பினியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. இதுவும் திருக்குறள், திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதுல என்ன சொல்றாருன்னா, உடல் உயிரை வருத்தும் பசியும் தீராத நோயும் அழிக்கும் பகையும் இல்லாத நாடே ஒரு சிறந்த நாடு அப்படின்னு சொல்றாரு. என்னது? பசி இல்லாத நாடு. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, தீராத நோய் இருக்கக்கூடாது, அதே மாதிரி அழிக்கும் பகையும் இல்லாத நாடே சிறந்த நாடுன்னு திருவள்ளுவர் இந்த திருக்குறள் மூலியமா சொல்றாருன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுக்கு தமிழ்நாடு ஹிஸ்டரியில வந்து அந்த யூனிட்ல வந்து திருக்குறள் பற்றியும் நம்மளுக்கு கேட்பாங்க இல்லைங்களா. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. அறிவும் சிந்தனையும் சுய நிர்ணயமும் அறத்தின் உயிர் நாடிகள் அப்படின்னு யார் சொன்னதுன்னா சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்கார். அறிவும் சிந்தனையும் சுய நிர்ணயமும் அறத்தின் உயிர் நாடிகள். பாக்கலாங்களா? ஞானம், தன்னடக்கம், தைரியம், நியாய உணர்ச்சி இவை அறத்தின் வேர்கள் அப்படின்னு யார் சொன்னதுன்னா அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு. இதை எதுல சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா தமிழ் கலைக்களஞ்சியம் ஐரோப்பிய அறநூல் வரலாறுல இவங்க சொன்ன இந்த கூற்றுலாம் இருக்கு. சரிங்களா? அற அறம் அப்படின்னா என்னன்றதுக்கான அவங்களுடைய டெபினிஷன் தான் இது. ஞானம், தன்னடக்கம், தைரியம், நியாய உணர்ச்சி இவை அறத்தின் வேர்கள் அப்படின்னு அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு. அடுத்தது சமூகவியல், சோசியாலஜி அப்படின்னா என்ன? பிரெஞ்சு நாட்டு தத்துவ அறிஞரும் சமூகவியலருமான ஆகஸ்தே காம்தே உருவாக்கினார். அதாவது இந்த சோசியாலஜி அப்படின்ற டேர்மை உருவாக்குனது யாருன்னு சொல்றாங்கன்னா ஆகஸ்தே காம்தே. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரேக்க தத்துவ உலகில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா சாக்ரட்டிஸ். கிரேக்க தத்துவ உலகில் குறிப்பிடத்தக்கவர் சாக்ரட்டிஸ். சாக்ரட்டிஸ் உடைய மாணவர் தான் யாருன்னா பிளாட்டோ. பிளாட்டோவின் மாணவர் தான் யாருன்னா அரிஸ்டாட்டில். இவங்க எல்லாருமே ரொம்ப கிரே கிரேக்க தத்துவத்துல மிகப்பெரிய அறி அறிஞர்கள்னு சொல்லலாம். ஸோ சாக்ரட்டிஸனுடைய மாணவர் தான் பிளா பிளாட்டோ, பிளாட்டோவுடைய மாணவர் தான் அரிஸ்டாட்டில்னு சொல்றாங்க. ஈத்தோஸ் என்ற கிரீக் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா வழக்கம் அப்படின்னு அர்த்தம்ங்க. உயர்நிலை அறிவியல் பிரிவை சாராதது எதுனா உளவியல். ஆராய்ச்சியின் அடிப்படையில் தீர்வு காண்பது என்பது நேர்நிலை அறிவியல். நம்ம பார்க்க போறது பாருங்க, சரியான கூற்று. சமூகவியல் என்பது சமூகத்தை பற்றிய ஆய்வு. சரி. மானுடவியல் என்பது என்னன்னா மனித இனத்தின் தோற்றம், வளர்ச்சி பற்றிய ஆய்வு. சோ மானுடவியல்னா என்ன, சமூகவியல்னா என்னன்றதுக்கான டெபினிஷன் தாங்க. ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும் போது அது என்ன ஆகிறதுனா படிக்க செயலாகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல் சாரி பழக செயலாகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பழக்கமா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அறிவிய அறவியலை அடிப்படையாக கொண்டதே தத்துவவியல் என கருதியவர் ராஸ்டல். ஓகேங்களா, அறவியலை அடிப்படையாக கொண்டதே தத்துவவியல் அப்படின்னு சொன்னது யாருன்னா ராஸ்டல். ஒரு சமூகத்தின் நல்வாழ்வுக்கும் பொது அமைதிக்கும் குறியீடாக அமைவது எதுனா குடும்பம். இதுதான் வந்து செவன்த் லெசன்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்ங்க.
நம்ம எயித் லெசன் பார்க்கலாங்களா? எயித் லெசன் டைட்டிலும் அதே தான், அறநெறி வாழ்வு அப்படின்றது. டேஷ் என்பது பிறருக்காக தன் உரிமையை விட்டு கொடுத்து பிறர் நலம் நல்குவது ஆகும். தியாகம். தியாகம்னா என்னன்னா பிறருக்காக தன் உரிமையை விட்டு கொடுத்து பிறர் நலம் நல்குவதே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. மனித குலத்தின் எழுச்சிக்கும் விழிப்புணர்ச்சிக்கும் வித்தாக தோன்றியவர் யாருன்னா காரல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் பொது உடைமை கோட்பாடை தோற்றுவித்தவர். சரிங்களா? மனித குலத்தின் எழுச்சிக்கும் விழிப்புணர்ச்சிக்கும் வித்தாக தோன்றியவர் காரல் மார்க்ஸ். தனி ஒரு ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நம்மளுடைய பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம். கல்கத்தா நகரத்து வீதிகளில் சுருண்டு கிடந்த தொழுநோயாளிகளையும் தொட்டு கனிவுடன் மருந்திட்டு காத்தவர் யாருன்னா அன்னை தெரசா. இவங்களை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? சோ கல்கத்தா நகரத்துல இருந்த அந்த தொழுநோயாளிகளிடம் தொட்டு கனிவுடன் மருந்திட்டு காத்தவர் தான் நம்மளுடைய அன்னை தெரசா. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது யாருன்னா வள்ளலார். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் அப்படின்னு சொன்னது யாருன்னா அரிஸ்டாட்டில். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் அப்படின்னு சொன்னது யாரு? அரிஸ்டாட்டில். செவன்த் கொஸ்டின் பாருங்க. உயர் நட்புக்கு சிறந்த சான்று யாருன்னா கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்திரியாரும். சரிங்களா? எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான், மூதுரையில சொல்லியிருக்காங்க. எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான். மனித உரிமை நாள் ஹியூமன் ரைட்ஸ் டே போனா டிசம்பர் டென். ஐம்பெருங்குற்றங்களாக திருவள்ளுவர் கூறுவது என்னன்னா மது, பொய், களவு, காமம், கொலை. மக்கள் ஏற்படுத்திய அரசியலமைப்பே நாடு அப்படின்னு யார் சொன்னதுன்னா பிலன்ஸ்லி. மக்கள் உரிய சட்ட விதிகளை வகுத்து ஆள்வதே நாடு அப்படின்னு சொன்னது யாருன்னா உட்ரோ வில்சன். ஒருவனுக்கு உள்ள உணவில்லை எனில் உலகை அழிப்போம்னு சொன்னது யாரு? பாரதியார். இது எல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸ்ங்க. கொஸ்டின் தான் இப்ப பாத்துட்டோம் இல்லைங்களா? அடுத்தது டுவெல்த் கொஸ்டின் பாருங்க. அழுக்காறு அப்படின்னா என்னன்னா பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா கடுஞ்சினம், இன்னா சொல்னா கடுஞ்சொல். தன்னலம் கொண்டவர்களை கடு கடுகுள்ளம் கொண்டவர்கள் என்று கூறியவர் பாரதிதாசன். சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட் பாருங்க. தன்னலம் கொண்டவர்களை கடுகுள்ளம் கொண்டவர்கள் என்று கூறியவர் பாரதிதாசன். நமக்காக ஒரு பொன்னுலகம் காத்திருக்கிறது என்று கூறியவர் காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் என்ன சொல்லியிருக்காரு? நமக்காக ஒரு பொன்னுலகம் காத்திருக்கிறது. ஸோ சகோஸ் இந்த வீடியோல நம்ம ரெண்டு லெசனுக்கான important line by line questions பார்த்தோம். இதுல நான் மேக்ஸிமம் வந்து இம்பார்ட்டன்ட் கோட்ஸ் என்னென்ன அப்படின்றத மட்டும்தாங்க சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இதோட கண்டினியூவேஷனா இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவும் நம்மளோட பிளேலிஸ்ட்ல இருக்கும், அதையும் மறக்காம பாருங்க. Thank you for வாட்சிங்.